அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். அன்போடு பேசுங்கள் அணைக்கும், வம்போடு பேசுங்கள் வதைக்கும். வார்த்தைகள் கூரான கத்தி கவனமாய் வீசு, எதிரில் உன் அன்பான இதயம் கொல்லப்படலாம். யாரையும் வார்த்தைகள் கொண்டு அடிக்காதீர்கள், யாரையும் வார்த்தைகள் கொண்டு அடிக்காதீர்கள். கல்லின் மீது உளிகளின் அடி சிற்பமாய் மாற்றும், உறவின் நெஞ்சின் மீது சொல்லின் அடி இரும்பெனத் தாக்கும். உயிரென இருந்த உறவையும் தீய வார்த்தைகள் கொல்லும், துரும்புக்கும் உதவாத சொந்தத்தை நல்ல வார்த்தைகள் வெல்லும். உயிரென இருந்த உறவையும் தீய வார்த்தைகள் கொல்லும், துரும்புக்கும் உதவாத சொந்தத்தை நல்ல வார்த்தைகள் வெல்லும். மரணத்தின் பிடியில் இருந்தவனை நல்ல சொல் தாய் மடியெனத் தாங்கும். நலமாக இருந்த ஒருவனை வெறுப்பான சொல் பெரும் இடியெனத் தாக்கும். மரணத்தின் பிடியில் இருந்தவனை நல்ல சொல் தாய் மடியெனத் தாங்கும். நலமாக இருந்த ஒருவனை வெறுப்பான சொல் பெரும் இடியெனத் தாக்கும். உறவுக்குள் நல் வார்த்தைகள் பயிருக்கு நாமிடும் பசலியைப் போல் தாங்கும். பிறருக்கு நாம் தரும் தீய சொல் யாவுமே தீயெனத் தாக்கும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் வாதங்கள் வரலாம், பாசத்தை வேரோடு பிடுங்கியும் விடலாம். வாழ்க்கையில் எல்லோருக்கும் வாதங்கள் வரலாம், பாசத்தை வேரோடு பிடுங்கியும் விடலாம். கோபங்கள் வரலாம், சாபங்கள் என்று நாம் வேதனைப்படலாம். கோபங்கள் வரலாம், சாபங்கள் என்று நாம் வேதனைப்படலாம். ஆனால் ஒன்று, எத்தனை வாதங்கள் வந்தாலும் எப்படி எல்லாம் கோபங்கள் வந்தாலும் நல்ல வார்த்தைகள் வீசு பயிராகும். அன்பின் வாசனை கூட உயிர் காக்கும். எத்தனை வாதங்கள் வந்தாலும் எப்படியெல்லாம் கோபங்கள் வந்தாலும் நல்ல வார்த்தைகள் வீசு பயிராகும். அன்பின் வாசனை கூட உயிர் காக்கும். ஒரு சொல் கொல்லும், இன்னும் ஒரு சொல் வெல்லும். கொல்லும் சொற்களை மறந்துவிட்டு வெல்லும் சொற்களை உறவின் மேல் வீசு. கொல்லும் சொற்களை மறந்துவிட்டு வெல்லும் சொற்களை உறவின் மேல் வீசு. செழிக்கட்டும் சொந்தங்கள், வாழ்க்கை அழகாகும், வானம் வசை பாடும். வாழ்க்கை அழகாகும், வானம் வசை பாடும். சின்னதொரு வாழ்வு இதற்கிலேன் காயங்கள், சின்னதொரு வாழ்வு இதற்கில் ஏன் காயங்கள். சிலுவைகள் வேண்டாம், சிறைகளும் வேண்டாம். சிலுவைகள் வேண்டாம், சிறைகளும் வேண்டாம். சுதந்திரத்தோடு சுகமான வாழ்வு, மகிழ்ச்சியோடு மனமேற்ற வாழ்வு. நல்லதை பேசுவோம், கெட்டதை தூரத்தில் வீசுவோம். நல்லதை பேசுவோம், கெட்டதை தூரத்தில் வீசுவோம் என்று உங்கள் Puthumoliyan. நன்றி.